பாக்ஸ் ஆஃபீஸ் மன்னன் அப்படின்னு சொன்னால் நம்ம thalapathy vijay அவர்களை சொல்லலாம். இவர் நடிக்கிற எல்லா படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் இவ்வளோ கோடிகளை வந்து வசூல் செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பாளர்களுக்கும் சரி விநியோகஸ்தரும் சரி எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை ஊட்டுற வகையில் இப்போதைக்கு அவருடைய மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மார்க்கெட் ரேஷியோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த விட ஒரு படி அதிகமாகவே கொடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு படங்களுக்குமே. ஸோ அந்த வரிசையில் இந்த master படமும் ஒரு பெரிய லெவலில் பட்ஜெட்டை வந்து கண்டிப்பாக வந்து அள்ளும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு நடுவில் அவருடைய கரியரில் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா நிறைய ரீமேக் படங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து தூக்கி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில் ஒரு 10 படங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த வரிசையில் அந்த ரீமேக் படங்கள்லாம் என்னென்ன நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுக்க போகிறோம். அதில் முதல்ல இருக்கிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒக்கடு அப்படின்னு ஒரு படம், தெலுங்கு படம். இது வந்து கில்லி அப்படின்ற பேரில் வந்து நம்ம தமிழ்லையும் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம விஜய் சார் கரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படம் கூட சொல்லலாம். இந்த கில்லிக்கு அப்புறமா நம்ம thalapathy vijay பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏராளமான பேர். இந்த படத்தில் காமெடி நல்லா இருக்கும், அவருடைய ஆக்ஷன் நல்லா இருக்கும், அந்த கபடி சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சனால என்னன்னு தெரியல மக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவில் பாராட்டு பெற்ற ஒரு படம். அடுத்ததாக செகண்ட்ல இருக்கிற படம் வந்து போக்கிரி. போக்கிரி வந்து போக்கிரி அப்படின்ற பேர்லேயே வந்து ரீமேக் பண்ணாங்க. தெலுங்குல மகேஷ் பாபு பண்ணியிருந்தாரு, இங்கே வந்து நம்ம thalapathy vijay அவர்கள் பண்ணியிருந்தாரு. ஸோ போக்கிரி எந்த வகையிலுமே பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஆடியன்ஸ்க்கும் இந்த ஆடியன்ஸ் சரி ரெண்டு லாங்குவேஜ்லையுமே மக்கள் வந்து பயங்கரமாக ரசித்த ஒரு படம். ஸோ அதனாலே இந்த மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் கிடைச்சிது. ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா பாடி கார்டு அப்படின்ற ஒரு படம். ஸோ காவலன் அப்படின்னு சொல்லி தமிழில் ரீமேக் பண்ணாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு எந்த மாஸ் எலமெண்ட்டுமே இருக்காது, ரொம்ப ஷட்டிலாக ப்ளே பண்ணியிருப்பாரு. ஸோ அதனாலே இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் வந்து பாராட்டப்பட்ட ஒரு படமாக அமைச்சது. நாலாவது அதனொக்கடா அப்படின்னு ஒரு படம். அது வந்து ஆதி அப்படின்ற படத்தை நம்ம தமிழில் ரீமேக் பண்ணாங்க. ஸோ இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக ஓடலை அப்படின்னு உண்மையான விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நூவு நாக்கு நச்சாவ் அப்படின்னு சொல்லி ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வசீகரா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் ரீமேக் ஆன ஒரு படம். இந்த படத்து மூலமாக நிறைய பேரை வந்து வசீகரிச்சார் நம்ம thalapathy vijay அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th பிளேஸில் பவித்ர பந்தம் அப்படின்ற ஒரு படம், பிரியமானவளே அப்படின்ற ஒரு படத்து மூலமாக நம்ம தளபதி வந்து ஸோ அழகான ஒரு லவ் ஸ்டோரி வித் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே கொண்டாடுற வகையில் ஒரு படம் நடிச்சு கொடுத்துருப்பாரு. இந்த படம் மக்கள்கிட்ட ஒரு பெரிய லெவலில் வந்து ஸோ கனெக்ட் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது என்ன படம்னா வெள்ளி சந்ததி அப்படின்னு சொல்லி ஒரு படம், நினைத்தேன் வந்தாய் அப்படின்ற ஒரு படம். இந்த படமும் தளபதி கரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தளபதியோட அந்த லவ்லினஸ் வந்து இந்த படத்தில் அதிகமாகவே பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அனியாத்தி பிராவோ அப்படின்னு சொல்லி ஒரு படம். இது வந்து காதலுக்கு மரியாதை, நம்ம தளபதி கரியர்லேயே ரொம்ப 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 முக்கியமான ஒரு படம் கூட சொல்லலாம். ஏன்னா காதலுக்கு மரியாதை இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மத்தியில் இந்த லவ்வர்ஸ் டே வந்தாலே போதும் இந்த படத்தை வந்து நிறைய ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக டிவியில் போடுவாங்க, லவ் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த படத்தில் இந்த விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இன்ன வரைக்கும் மனசில் நீங்காத ஒரு படமாக இருக்குது. அடுத்தது வந்து 9வது இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு படம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம தளபதி கூட வந்து சூர்யா நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்ன வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்டாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா 3 இடியட்ஸ். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய இட்டு கொடுத்த படம். அமீர் கான் ரோல தான் நம்ம விஜய் சார் பண்ணியிருப்பாரு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க மக்கள் ஒரு பெரிய லெவலில் கொண்டாடின ஒரு படம். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதிக்கு ஒரு படி மார்க்கெட் இன்னும் கூட அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட் ஏற்றி கொடுத்த ஒரு படம் கூட சொல்லலாம். இந்த மாதிரி படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி கிட்ட வந்தபோது இந்த தளபதி பர்ஃபார்மன்ஸ் வைஸாக மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கவர்ந்துட்டாரு.
இந்த ஒவ்வொரு படங்களுமே வந்து தளபதிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படங்களாக அமைஞ்சுது. ஸோ இதில் நிறைய படம் தெலுங்கு படங்களாக இருந்தாலும் கூட அந்த சாயல் கொஞ்சம் கூட தெரியாமல் அந்த தளபதி வந்து ஸோ அதை அப்படியே நம்ம ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ண விதங்கள் தான் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சனால தான் இன்ன வரைக்கும் நம்ம தளபதி தளபதி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் நிறைய படங்களில் வந்து நம்ம தளபதி வந்து இன்னும் நிறைய நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். master படத்தை எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேன். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னேன். அடுத்த அப்டேட் என்னன்னா, இந்த கொரோனா பிரச்சனை நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து சரி செய்யறதுக்காக நிறைய பேர் அவங்களாம் முன் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த வரிசையில் திருவண்ணாமலை பகுதியில் இருக்கிற 5000 ஏழை குடும்பங்களுக்கு ஒரு மாத ரேஷன் பொருட்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா RSS picture உரிமையாளர் எஸ் தணிகைவேல் வந்து வழங்கியிருக்காங்களாமா. இவர் வந்து நேற்று இன்று இரவும் பகல் வரும் போக்கிரி மன்னன் இந்த படங்கள்லாம் வாங்கி வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் சமூகத்துக்கு நிறைய உதவிகள் வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.